Hello friends, welcome back to my channel with Gopinath forty eight. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஷியல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலே இருந்து எப்படி ஃபேஷியல் பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் டைம், ஃபெஸ்டிவல் டைமில் வந்து பார்லர் போடுற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்தே நம்ம வெஜிடபிள்ஸை வச்சு எப்படி ஃபேஷியல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபேஷியல் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஃபேஷியல். இது வந்து வெஜிடபிள்ஸ் நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி ஃபேஷியல் பண்ணுறதுன்னு தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. அதில் பாலை வந்து டிப் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. டஸ்ட் எல்லாம் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணி எடுத்துடணும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் காய விட்ருங்க. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஸ்டெப் வந்து தக்காளி வந்து பாதியாக கட் பண்ணி சுகரில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்ருங்க. ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணால் தான் அது வந்து எதுக்காக இது செகண்ட் ஸ்டெப் என்ன தக்காளியில் வந்து சுகர் தொடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் ஸ்க்ரப்பர். எதுக்காக அது தொட்டு அப்ளை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நோஸ்க்கு கீழே இருக்கிற அந்த ஒயிட் டோன்ஸ், அதுக்கப்புறமா ஓப்பன் போர்ஸ் இதெல்லாம் ஓப்பன் ஆகிறதுக்கு தான் நம்ம அந்த வந்து செகண்ட் ஸ்டெப் வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா டென் மினிட்ஸ் வந்து நல்லா காய விட்டுட்டு டிஷ்யூ போட்டு நல்லா தொடச்சி எடுத்துடுறோம். தொடச்சி எடுத்துட்டு இப்போவே பார்ப்பீங்க நல்லா ரிசல்ட் கொடுக்கும். தொடச்சி எடுத்துட்டு தேர்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டை வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் கேரட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் தான். நல்லா ஃபேஸில் போட்டு நல்லா அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் ஒன்று கொடுக்கணும். அந்த மசாஜ் கொடுத்தா மட்டும்தான் ஃபேஸில் வந்து அந்த கேரட்டோட ஜூஸ் எல்லாம் இறங்கும். அப்போ தான் வந்து ஃபேஸ் நல்லா க்ளோவாக தெரியும். இதனால வந்து நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் டோன்ஸ் எல்லாம் மறைய ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட்டு பிம்பிள்ஸ் வராது. ஃபேஸ் வந்து நல்லா ஒயிட்டாக தெரியும். எப்பயுமே கீழே பார்த்து மசாஜ் நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துங்க. மைல்டாக ஒரு மசாஜ் கொடுங்க. கீழே வந்து சின்ன வந்து ஒரு நல்லா மேல் நோக்கி இழுங்க. கழுத்து தொடையிலலாம் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. சின்ன வந்து எப்பவுமே கீழ் நோக்கி செய்யக்கூடாது, மேல் நோக்கி தான் செய்யணும். நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா டிஷ்யூ எடுத்து க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே ஃபேஸில் வந்து டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். நீங்களே நல்லா வீடியோவில் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பீட்ரூட். பீட்ரூட் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து ஃபேஸில் நெக்ஸ்ட் வந்து அப்ளை பண்ணிக்கணும். நல்லா எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிட்டு இது ஒரு ஃபேஸ் க்ரீமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. பீட்ரூட் வந்து நல்லா ஃபேஸ்க்கு வந்து ஒரு ஒயிட்னஸ் தரும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ம இது வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் மசாஜ் கொடுக்கணும். மசாஜ் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து ஃபேஸில் வந்து அந்த ஜெல் வந்து க்ளீனாக இறங்கிடும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாஜ் பண்ணணும். ஒரு டென் மினிட்ஸ் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாஜ் வந்து நல்லா கொடுத்தா தான். ஒரு பார்லருக்கு போனால் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆகுது ஃபேஷியல் பண்ணுறதுக்கு. அதனால தான் வீட்டில் இருந்தே இருக்கிற வெஜிடபிள்ஸ் வச்சு நம்ம ஃபேஷியல் பண்ணியிருக்கோம். அதே ரிசல்ட் தான் இந்த ஃபேஷியலும் அதே ரிசல்ட் தான் நமக்கு கொடுக்கும்.
பிளாக் டாட்ஸ் எல்லாமே வந்து மறைய ஆரம்பிச்சிடும். ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மசாஜ் கொடுங்க. ஹெட் மசாஜ் கொடுங்க, ஃபேஸ் சின் மசாஜ் எல்லாமே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கழுத்து பகுதியிலலாம் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா டிஷ்யூ எடுத்து நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கும், நீங்களே பார்ப்பீங்க. ஒவ்வொரு ஸ்டெப்புமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஃபேஸ் வந்து பிங்காக இருக்கும் இப்போ பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா பேஸ்ட். புதினா தான் இருக்கிறதுலையே ரொம்ப ஃபேஸை வந்து பிரைட்டாக காட்டுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா தான். புதினா வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் டெய்லியும் கூட யூஸ் பண்ண ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது. புதினாவில் வந்து அவ்வளோ நல்ல ஒரு ஃபேஸ் ஒயிட்னிங் கொடுக்கக்கூடியது தான் புதினா பேஸ்ட்டு. டென் மினிட்ஸ் நல்லா காய வச்சுட்டு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே இந்த ஃபேஷியல் வந்து பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த டூ டேஸ்க்கு அப்புறம் தான் ஃபேஸ் வந்து நல்லா சூப்பராக ப்ரைட்டாக தெரியும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுங்க. இதுவும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மசாஜ் கொடுங்க. எந்த அளவுக்கு மசாஜ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் நல்லாயிருக்கும். நல்லா டிஷ்யூ போட்டு தொடச்சி
ஆஃப்டர் பிஃபோர் நீங்களே பார்த்துருப்பீங்க ஃபேஸில் வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபேஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து பார்லர் தான் போயிட்டு ஃபேஷியல் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஃபேஷியல் பண்ணிக்கலாம். க்ரீம் மேடும் பண்ணலாம். க்ரீம் மேடு வந்து பார்லரில் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஹோம்மேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை. ஃபேஸில் வந்து நல்லா ஒரு ரிசல்ட் தரும். அதே மாதிரி தான் வெஜிடபிள்ஸில் வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா தான். புதினா வந்து நீங்கள் ஒயிட் ஆகணும் இல்லை பிளாக் டாட்ஸ் வரக்கூடாது அப்படின்னா டெய்லி கண்டினியூவாக எடுத்துக்கலாம். ஃபேஷியல் வந்து வீக்லி ஒன் பண்ணால் மட்டும் போதும். புதினா வந்து டெய்லியும் கண்டினியூவாக நைட் டைம்லேயோ ஒரு ஆஃப் அன் அவர் போதும், டுவெண்ட்டி மினிட்ஸ் போதும், அவ்வளோதான். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா புதினா வந்து பேஸ்ட்டை நல்லா மையாக அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபேஸ் பேக் போட்டுருங்க. புதினா வந்து பேக் போட்டால் தான் ஃபுல்லாக வந்து நல்லா ஃபேஸில் நல்லா அப்படியே அப்படி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நல்லா மசாஜ் ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணுங்கள். நார்மலாக உங்கள் ஃபேஸ் வந்து கண்டினியூவாக நீங்கள் எடுத்துக்கினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக தெரியும்.
எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.